ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். வீடுன்னு வாங்கினா இந்த மாதிரி ஒரு ஜாக்பாட்டான வீடு வாங்கணுங்கிற மாதிரி ஒரு வீடை கொண்டு வந்திருக்கேங்க. 6.75 சென்ட்டுங்க. நமக்கு கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடு, 2 போர்ஷனாக இருக்குங்க. ஒரு 1 BHK plus வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 ஒரு ரூம் மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாடகைன்னு பார்த்தா ரெண்டுக்குமே வாடகை வந்துட்டுருக்குங்க. நமக்கு EB கனெக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. நல்ல கனெக்ஷனு, அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் கொண்டு எல்லாமே இருக்குங்க. 6.75 சென்ட்டு இந்த பட்ஜெட்டுக்கு தலை சுற்றுற பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொண்டு வந்திருக்குங்க. தீபாவளி அதிரடி ஆஃபருங்க. நமக்கு இந்த பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்று வட்டாரத்தில் இடமும் கிடையாதுங்க, வீடு இந்த பட்ஜெட்டுக்கு சான்ஸே கிடையாதுங்க. வேறு மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்குங்க. நமக்கு வாங்கினா வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் இன்கம். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பர் சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 10 லட்ச ரூபா பக்கம் போயிட்டுருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. 6.75 சென்ட்டுங்க. 40க்கு 70ங்கிற டைமென்ஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வீடுன்னு கட்டினா ஜம்முன்னு ஒரு 3 வீடு போடலாங்க. அந்தளவுக்கு வந்து இடம் இருக்குங்க. 6.75 சென்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 BHK plus வந்து ஒரு 10க்கு 10 ஒரு ரூமு. நமக்கு ஓட்டு வீடு தாங்க. நமக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. நமக்கு சால்ட் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க. இந்த வீடு நமக்கு ஜாக்பாட்டான வீடுங்க. நமக்கு வாட்டர் டேங்க் சம்பு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துவைக்கிற கல், டேப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த 6.75 சென்ட்டு இடத்தோட வீட்டோட நமக்கு நல்லதண்ணி connection, EB connection, separate EB connection, outer bathroom, water tank sump, நல்லதண்ணி கனெக்ஷனு, உப்பு தண்ணி கனெக்ஷன் முதற்கொண்டு எல்லாமே இருக்கிற இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த சுற்று வட்டாரத்தில் பர் சென்ட்டே வந்து பார்த்திங்கன்னா 10 லட்ச ரூபா போயிட்டுருங்க. விசாரிச்சுட்டு இந்த இடம் வந்து வாங்கினா போதுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஜாக்பாட்டான வீடுங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடு கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. வந்தாலும் வந்து உடனுக்குடன் சேல் ஆயிருங்க. இந்த வீடு உடனடியாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. நமக்கு இந்த வீடு எங்கே எக்ஸாக்ட் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோட்டில் நம்ம KG MILL மைல்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 600 மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நம்மகிட்ட லோ பட்ஜெட் இடங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குங்க. உடனே வீடு கட்டி குடியிருக்கும் இடங்கள் இருக்குங்க. வாங்கினா லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாக வாங்கணும், இந்த மாதிரி வந்து ஜாக்பாட்டான வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு ரொம்ப நாளாக வந்து காத்துட்டு பார்த்துட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு ஷேரை போட்டுருங்க. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிங்க. அதே மாதிரி இது கிரை செலவுலாம் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க.
இந்த மாதிரி ஜாக்பாட் வீடெல்லாம் கிடைக்கல, ரொம்ப ரொம்ப ரேருங்க. கிடைச்சாலும் வந்து பண்ணால் சீக்கிரம் சேலாங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் 6.75 சென்ட்டு 36 லட்ச ரூபா மட்டும்தான் வீட்டோட.